விக்கிரவாண்டி இடைத்தேர்தல், ஆளும் திமுகவிற்கு இடைத்தேர்தல். அடுத்தடுத்த திருப்பங்கள், அரங்கேறும் அத்தியாயங்கள். தொடர்ந்து ஓரங்கட்டப்படுகிறாரா kn nehru? கடும் அப்செட்டில் Trichy திமுகவினர். என்ன நடந்தது? வாங்க பார்க்கலாம். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏவாக இருந்த புகழேந்தி உடல்நலக்குறைவு காரணமாக கடந்த ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி உயிரிழந்தார். இதனைத் தொடர்ந்து 8ஆம் தேதி விக்கிரவாண்டி தொகுதி காலியானதாக அறிவிக்கப்பட்டது. பொதுவாகவே ஒரு சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ உயிரிழந்தாலோ அல்லது ராஜினாமா செய்தாலோ 6 மாதத்திற்குள் தேர்தல் நடத்தப்படும். அந்த வகையில் விக்கிரவாண்டி தொகுதிக்கான இடைத்தேர்தல் அறிவிப்பை இந்திய தேர்தல் ஆணையம் சமீபத்தில் வெளியிட்டது. அதன்படி விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தல் ஜூலை 10ஆம் தேதி நடைபெறும் என்றும் தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் ஜூன் 14ஆம் தேதியும் வேட்புமனு தாக்கலுக்கான கடைசி நாள் ஜூன் 21ஆம் தேதி எனவும் அறிவித்திருந்தது. இந்த நிலையில்தான் திமுக சார்பில் அன்னியூர் சிவா போட்டியிடுவார் என திமுக தலைவர் mk stlain அறிவித்துள்ளார். அதிமுக, பாமக உள்ளிட்ட கட்சிகள் தேர்தல் குறித்த எந்த முடிவையும் அறிவிக்காத நிலையில் திமுக ஜெட் வேகத்தில் இடைத்தேர்தல் வேட்பாளரை அறிவித்து பணிகளை ஆரம்பித்து விட்டது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கான தேர்தல் பணிக்குழு குறித்த அறிவிப்பை திமுக தலைமை கழகம் வெளியிட்டுள்ளது. 11 பேர் கொண்ட இந்த தேர்தல் பணிக்குழுவில் திமுகவின் துணை பொதுச் செயலாளர் பொன்முடி மற்றும் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் ஜெயத்ரட்சகன் ஆகியோர் தலைமையில் கட்சியின் முதன்மை செயலாளர் kn nehru மற்றும் மாவட்ட செயலாளர்கள் மற்றும் அமைச்சர்கள் MRK Panneerselvam, E V Velu, Chakrapani, Thamo Anbarasan, S S Sivasankar, Anbil Mahesh மற்றும் MLA Lakshmanan ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். தேர்தல் பணிக்குழுவின் தலைவர்களாக யாரும் நியமிக்கப்படவில்லை என்றாலும் பொன்முடி மற்றும் ஜெயத்ரட்சகன் தவிர மற்ற 9 பேருக்கும் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஒன்றிய பகுதிகள் வழங்கப்பட்டுள்ளன. அப்படியென்றால் அமைச்சர்கள் நேரு, MRK, E.V. Velu உள்ளிட்ட 9 பேரும் சம்பந்தப்பட்ட பகுதிகளில் தேர்தல் பணியாற்ற வேண்டும். பொன்முடி மற்றும் ஜெயத்ரட்சகன் இருவரும் அனைத்தையும் மேற்பார்வை மேற்கொள்வார்கள் என்பதே திமுகவின் மறைமுக அறிவிப்பாகும். திமுக தலைமையின் இந்த தேர்தல் பணிக்குழு அறிவிப்பு அமைச்சரும் கட்சியின் முதன்மை செயலாளருமான kn நேருவின் ஆதரவாளர்களுக்கு பெரும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. கட்சியின் முதன்மை செயலாளர் என்பதோடு சீனியர் அமைச்சராகவும் இருப்பவர் kn nehru. அவருக்கு ஒரு ஒன்றியத்தின் 1/3 பகுதியை கொடுத்து தேர்தல் வேலையை பார் என கூறியிருக்கிறது திமுக தலைமை. ஏற்கனவே அமைச்சர் நேருவிடம் உள்ள நகராட்சி நிர்வாகத்துறை இலாக்கா துணை முதல்வராக போகும் udhayanidhiக்கு போக போகிறது என்கிற தகவல் கடந்த ஒரு மாதமாக உலவுகிறது. இந்த நிலையில்தான் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட திமுக எம்பிக்கள் கலந்து கொண்ட கூட்டம் கடந்த வாரம் சென்னை அறிவாலயத்தில் நடைபெற்றது. அந்த கூட்டத்திற்கு நேரு அழைக்கப்படவில்லை.
துணை பொதுச் செயலாளர் பொன்முடி உள்ளிட்ட முக்கிய நபர்கள் அழைக்கப்பட்ட நிலையில் நேரு மட்டும் அழைக்கப்படவில்லை. அன்றைய தினம் அமைச்சர் நேரு Trichy யில் இருந்தார். அப்போதே கட்சிக்காரர்கள் பலருக்கும் சந்தேகம். தற்போது விக்கிரவாண்டி தேர்தல் பணிக்குழு அறிவிப்பு அமைச்சர் நேருவை தலைமை ஒதுக்குகிறதா என்கிற சந்தேகத்தை எங்களுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது என்கின்றனர் Trichy திமுகவினர்.